சின்னதா ஒரு ஐஸ்கிரீம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு ஆறு மாசமா எனக்கு வாங்கி கொடுக்காம இருக்காரு. ஏன்னா அது வாங்கி கொடுத்தா அவளும் கேட்பா, அவ சாப்பிட்டானா அவளுக்கு சளி பிடிச்சிடும் அப்படின்றதுனால எனக்கு வாங்கி கொடுக்காம இருக்கா.
அவளை வச்சுக்கிட்டு நம்மளால சாப்பிட முடியாது. எனக்கும் தான் ஐஸ்கிரீம் பிடிக்கும்.
பொதுவா அம்மாக்கள் தான் இதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணுவாங்க. நீங்க சாப்பிட்டீங்கன்னா பிள்ளைங்க சாப்பிடும், பேசாம இருங்க. இது ஆப்போசிட்டால இருக்கு.
ஓகே, வெளியில போகும்போது வாங்கி தர வேணாம் சார். அவ தான் ஸ்கூல் போயிடுவாள்ல, ஆஃப்டர்நூன் வரும்போது வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கலாம்ல, அப்ப அவளுக்கு சளியே பிடிக்காதுல்ல.
இல்ல மைண்ட்ல எப்படி எதுவும் இருக்கோ, பாப்பாவே பிள்ளையே சாப்பிடல, அப்புறம் உனக்கு மட்டும் என்ன ஐஸ்கிரீம் வேண்டியது?
கரெக்ட், அதுதான் என் பொண்ணுக்கு கிடைக்கல உனக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி தாட்.
அப்படிலாம் அப்படிலாம் இல்லைங்க சார்.
நான் என்ன சொல்றேன், இருந்தாலுமே ஆமா சார் பிள்ளையே சாப்பிடல, எனக்கு மனசு சங்கடமா இருந்துச்சு.
இல்ல, நான் இதை வந்து அக்செப்ட் பண்ணவே மாட்டேன் சார். அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கணும்.
இவங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்கள வேணும்னு வெறுப்பேத்துவாங்க சார். அப்புறம் நான் ஐஸ்கிரீம் நீங்க சாப்பிட்டேன் பாத்தியா அப்படின்னு சொல்லுவாங்க வேணும்னு.
இல்ல சார், அப்படிலாம் பண்ண
இல்ல இல்ல, நீங்க நீங்க இந்த பேசுற டோன்லயே தெரியுது, நிச்சயமா நீங்க வம்பிழுத்துருப்பீங்க.
பண்ணலன்னா கூட பரவாயில்ல சார்.
இனிமே இந்த மாதிரி பந்தா பண்றது, கூட ஒரு ஆளை வச்சுட்டு நாத்த மருந்து அடிச்சுக்கிறது, இதெல்லாம் பண்ண பப்ளிக்கா ஒரு கக்கூஸ் கட்டி உன்னை கழுவ விட்டுருவேன், ஜாக்கிரதை.